ப. சிதம்பரம் அவர் 2 விதமான பதிவுகளை போட்டார். அந்த 5 பேர் கொண்ட பேச்சுவார்த்தை குழு போட்டவுடனே எல்லா வதந்திகளுக்கும் முற்றுப்புள்ளி ஒரு பதிவு பண்ணார். அதுக்கப்புறம் சமீபத்தில் முதலமைச்சர் MK Stalin சந்தித்த பிறகு தமிழ்நாட்டுக்கு காங்கிரஸ் திமுக கூட்டணி வேண்டும், நான் தலைமையிடம் சொல்லிவிட்டேன் அப்படின்னு சொன்னார். அப்போ அதை மீறி அந்த கட்சியில் இருக்கிற மாணிக்கம் தாகூர், பிரவீன் சக்கரவர்த்தி எல்லாம் குரல் எழுப்புகிறார் என்றால் வேறு ஏதோ ஒரு நோக்கத்துக்கு ஒரு குரூப்பை தூண்டி விடுறாங்க. யார் தூண்டி விடுறாங்க?
யார் சார்?
ராகுல் தான்.
ராகுல் காந்தியா?
ஆமா. ஓ, ப.
பெரிய குற்றச்சாட்டா இருக்கு சார்.
சிதம்பரம், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, இவங்கெல்லாம் பேசின பிறகு பிரவீன் சக்கரவர்த்தி விஜய் ஒரு மாபெரும் அரசியல் சக்திங்கிறார். அது எப்படி சரி? திமுக பார்த்து தீய சக்தி தீய சக்தின்னு சொல்ற ஒரு நபரை, ஒரு அரசியல் தலைவரை பார்த்து அந்த கட்சியில ராகுலுடைய நண்பர் என்று சொல்லிக் கொள்கிறார், பெரிய முக்கியமான இடத்துல ஏதோ வேலை செய்வதாக சொல்லிக் கொள்கிறார். அவர் சொல்றாரு அரசியல் மாபெரும் சக்தின்னா அது எப்படி நீங்க எடுத்துக்க முடியும்?